உங்க கணவரோட எதிர்காலம் உங்களுக்கு தெரியணுமா?
அவனோட கடந்த காலத்தை மட்டும் சொல்லுங்க, எதிர்காலத்தை நான் பாத்துக்கிறேன்.
என்ன ஆச்சுங்க?
ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சுங்க. இப்ப என்ன பண்றது?
அப்படி என்ன ஆச்சுங்க?
போன்ல வாய்ஸ் பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தெரு நாய் கரெக்டா குறைச்சிட்டு ஓடிடுச்சு.
ஒரு சிலிண்டரை ஒழுங்கா மாட்ட தெரியுதா?
ஏமா, என்னாச்சு?
இப்ப சாப்பாடெல்லாம் அடி புடிச்சிச்சு.
எங்க வெண்டைக்காய உடைச்சிட்டே போறீங்க.
கடையில உடைச்சா கடைக்காரன் திட்டுறான், உடைக்காம வாங்கினா பொண்டாட்டி கண்ணா பின்னான்னு திட்டுறான்.
நான் வெளிய போயிட்டு ஒரு மணி நேரத்துல வந்துருவேன். உனக்கு எதுவும் வேணுமா?
அது போதும் எனக்கு.
அம்மா.
எதுக்கு ஆறு மணிக்கு பெர்மிஷன் கேக்குறீங்க?
சார், நீங்க கொடுக்குற சேலரி எனக்கு பத்தல, அதனால டாக்ஸி ஓட்ட போறேன்.
சரி, உனக்கு பசிச்சா காந்திபுரம் சைடு வா.
எதுக்கு சார்? நான் அங்கதான் இட்லி
கடை போட்டிருக்கேன்.
எனக்கு கால்ல அடிபட்டிருக்கு, தூக்கிட்டு போய் ஸ்பிரிட்ஜ் கிட்ட விடுங்க.
கொஞ்சம் இருமா, நான் ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு வரேன்.
ஓன்னு சொல்லும்போது வரும் சத்தம் உங்க உடம்பில உள்ள நாடி நரம்புகளை உயிர்த்தெழ செய்யும்.
என்னங்க?
இந்த சத்தம் மொத்த உடலையும் ஒரு நிமிஷத்துல உண்டு இல்லைன்னு செஞ்சிடும்.
உங்களுக்கு ஒரு கேள்வி. மழலையில பிறந்து வெயில்ல காயுவான், அவன் யாருன்னு விட தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கள்.